Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்ததை அடுத்து ஒவ்வொரு மாவட்டமாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில சமீபத்தில் நிறைய செய்திகள் வந்துச்சு. மதுரையில அதிமுக வேட்பாளர் திரு சரவணன் அவர்கள் எதற்காக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார் என்பதை கழக நிர்வாகிகள் விளக்கணும், நீங்க யாரும் சரியா வேலை செய்யலையா, இது போன்ற நிறைய கேள்விகளால அந்த மாவட்ட நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துளைத்து எடுத்திருக்கிறார். அதை அடுத்து நிறைய சர்ச்சைகள், நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ், இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் என்று நிறைய பேர் நிறைய விதமாக சமூக வலைதளங்களில் எழுதுறதை பார்க்க முடிஞ்சது. இன்று sellur raju அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அது ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நகைப்புக்குள்ளாக்கிட்டு இருக்காங்க, மீம் மெட்டீரியலா ஆக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, நாங்க எவ்வளோ கூவி கூவி பார்த்தோம், ஆனா மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடல என்று சொல்லியிருக்கிறார். இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது, ரொம்பவே எளிதில் கடந்து போக முடியாது. ஏன்னா sellur raju போன்ற ஒரு மூத்த அதிமுக நிர்வாகி அந்த ஒரு ஸ்பீச்லயே அவர் என்ன சொல்றாரு, எல்லா மாவட்டங்கள்லயுமே வாக்கு குறைஞ்சிருக்கு, எல்லா தொகுதிகளிலுமே வாக்கு குறைஞ்சிருக்கு, ஆனா அதை பத்திலாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசவே இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை கூட்டத்துல முன்னாள் அமைச்சர்கள் ஒரு ஏழுல இருந்து எட்டு பேர் வாக் அவுட் பண்ணியிருக்காங்க. அதாவது அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற அவருடைய கோரிக்கை, பிளஸ் பாஜகவோட கூட்டணி அமைக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. எதற்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செவிசாய்க்கவே இல்லை. எவ்வளவு தோல்வி வந்தாலும் சரி, நீங்க சொல்றதை நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணுமா என்று அதிமுகக்குள்ள மிகப்பெரிய குமுறல் சத்தம் நமக்கு கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில sellur raju அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது உண்மையிலேயே நம்மளுடைய முதலமைச்சர் சொல்வது போல மத்தளத்திற்கு இருபுறம் அடி போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைமை இப்போது இருக்கிறது. ஒரு புறம் தொடர் தோல்விகள், மறுபுறம் சொந்த கட்சிக்குள்ளேயே இது போன்ற குமுறல்கள், தலைமைக்கு எதிராக இன்னும் வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கவில்லை. எப்ப அந்த இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, பிரேக் ஈவன் பாயிண்ட், அதற்காக காத்து கொண்டிருக்க. ஒன்ஸ் அந்த பாயிண்ட் பிரேக் ஆயிருச்சுன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஏனென்றால் எம்ஜிஆர் கட்சி தொடங்கின காலம் முதல் இப்போது வரை பார்த்தீர்கள் என்றால் எத்தனையோ நாடாளுமன்ற தேர்தல்களை போட்டிட்டு இருக்காங்க. முதல் தேர்தல் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலிலேயே அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த திமுகவையும் மத்தியை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியும் வீழ்த்தி ஐம்பது சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றாங்க. அது எம்ஜிஆர் காலத்து அதிமுக. அப்படியே தொடர்ந்து எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம் என்று பிரித்து பார்த்தோம் என்றால் எத்தனையோ நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டிட்டு இருக்காங்க அதிமுக. ஆனா எப்போதுமே டெபாசிட் இழந்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் யாரோட கூட்டணி தேவை கிடையாது. நிறைய பேர் போய் சொன்னாங்க ஜெயலலிதா அவர்கள் கிட்ட, இவங்களோட கூட்டணி போகலாம், அவங்களோட கூட்டணி போகலாம், மத்தியில modi தான் வர மாதிரி இருக்காரு, ப்ரோ modi கொஞ்சம் வீசுற மாதிரி இருக்கு, பாஜக கூட்டணி போகலாம், இல்ல சிறு சிறு கட்சிகளை ஒன்றா இணைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்வதை, அவர்களுடைய கருத்தை அப்படி இல்லை வேணாம், நம்ம தனிச்சு நிற்போம், மக்கள் கண்டிப்பாக அங்கீகரிப்பாங்க என்று நம்பி அதிமுக பாராளுமன்ற தேர்தலில் சந்திச்சாங்க, முப்பத்தி ஏழு இடங்களை ஸ்வீப் பண்ணாங்க. அப்படி இருந்த அதிமுகவை இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சுயநலத்துக்காக அதுல பாதாளத்துக்கு தள்ளிவிட்டார் என்று அதிமுக நிர்வாகிகளுடைய குமுறல்கள் அப்படிங்கிறது இப்போது சமூக வலைதளங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துகிட்டு இருக்கு. sellur raju அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து இது மாற்று கட்சியினர் அதிமுகவை ட்ரோல் செய்வதற்கு ஒரு டூலாக பயன்படுத்திட்டு இருக்காங்க.
எட்டாயிரம் கோடிக்கு மேலே நிதிகளை வாங்கி சென்றாரு, ஆனால் இந்த ஊரில் ஓட்டு போடலை அப்படின்னு சொன்னார். நாங்கள் நான் காமராஜர், நாங்கள் நான் தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவா, நாங்களும் கூவி கூவி தான்ப்பா அழைச்சோம். வெயில வேகாத வெயிலில் அந்த சரவணனுக்காக ஓட்டு கேட்டோம். ஓட்டு கேட்டதில் எதுவும் கம்மியாக இருந்துச்சா? கழக தொண்டர்கள் பம்பரமாக தான் பணியாற்றினாங்க. இதுக்கு மேலே எப்படி க ஒரு த கட்சியில் வேலை பார்க்க முடியும்? எதிர்கட்சியில் எல்லாம் வேலை பார்த்தாங்க, எல்லாம் நல்லா தான் பார்த்தாங்க. குறிப்பிட்ட சமுதாயம், குறிப்பிட்ட சமுதாயங்கள் வந்து என்னாச்சுன்னா இந்தியாவை ஆள ஆளணும் அப்படின்றது modi க்கு ஓட்டு போட்டாங்க. சில பேர் என்ன செஞ்சாங்க, மதசார்பற்ற சிறுபான்மையினர் வந்து என்னாச்சு, அவங்க வந்து ராகுலை கொண்டு வரணும்னு நினச்சாங்க. இதுக்கிடையில் நாங்கள் அடிபட்டுட்டோம், அவ்வளோதான். இது தமிழ்நாடு முழுவதும் பிரதிபலித்தது. மதுரை மாநகராட்சியில் மட்டும் ஓட்டு கம்மி இல்லை, எல்லாம் எங்கேயாச்சும் ரெண்டு தொகுதியில் நாங்கள் ஓரளவுக்கு ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம், அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோம். மற்ற இடங்கள்லாம் இதை காட்டிலும் கம்மியாக இருக்குது. அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அதை பற்றி பொதுச் செயலாளர் பேசவே இல்லை. மதுரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டை, அதான் கேள்வினா அது எங்களுக்கே தெரியும்ல, எங்களுக்கே மன உளைச்சல் தான். ஆனால் மக்கள் இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்களே. அதே மாதிரி சிறுபான்மையினர் வந்து எங்கள் மீது இன்னும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக எங்களை இன்னும் கொண்டு வரல. நாங்கள் எவ்வளோ தூரம் கூவி கூவி அழைக்கிறோம், சொல்கிறோம், நல்லது தான் செய்கிறோம். எனவே அந்த ஓட்டுகள் தான் இந்த மாதிரி வெற்றிக்கு காரணமே ஒழிய வேறு எந்த காரணமும் இல்லை.
இன்னும் sellur raju அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கடுமையாக உழைச்சோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மிக கடுமையாக களப்பணி ஆற்றினாங்க, பட் ஸ்டில் மக்கள் ஆதரவை எங்களால் பெற முடியவில்லை. அண்ட் கூடவே சேர்த்து இன்னொன்னு சொல்றாரு, நாங்க ஒன்றும் எம்ஜிஆர் அவர்களோ புரட்சி தலைவரோ புரட்சி தலைவியோ அல்ல, நாங்க சாதாரண நபர்கள். இதைத்தான் மீண்டும் மீண்டும் அதிமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேச்சர் ரொம்பவே அளவுக்கு அதிகமாக நீங்க கற்பனை செஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்கு ஸ்டேச்சர் கிடையாது. ஜெயலலிதா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இருக்கிறது போல கரிஸ்மா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடையாது என்று அதிமுகவை விமர்சனம் செய்பவர்கள் சொல்லும் பொழுது இல்ல இல்ல பொங்குனாங்க, அது எப்படி எப்படி சொல்லுவீங்க, அம்மா காலத்து அதிமுக வேற, எடப்பாடி காலத்து அதிமுக வேற கிடையாது, அதிமுக அதிமுக தான் என்று நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைஞ்சது, தொண்ணூத்தி எட்டுலயே பவுன்ஸ் பேக் ஆனாங்க என்று எதோ சொல்லுவாங்க. அப்போது அவர்கள் அதை சொல்லும்போது எடப்பாடி ஜெயலலிதா கிடையாது என்று சொல்லும் போதெல்லாம் அதிமுக நிர்வாகிகளுக்கு கோவம் வரும், அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் கோவம் வரும். ஆனா இப்பொழுது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் அவருடைய வாயாலே சொல்லியிருக்காரு, நாங்க ஒன்றும் புரட்சி தலைவரோ புரட்சி தலைவரோ கிடையாது என்பது. இதைத்தான் அதிமுகவுடைய நல விரும்பிகள் வெளியில இருந்து கட்சிக்கு உள்ள இருந்து சரி வெளியில இருந்து சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க. நம்ம ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது தலைவரே, நம்ம ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது தலைவரே, நம்ம சாதாரண ஆளு, நமக்கு வலுவான கூட்டணி தேவை, அதிமுக ஒன்றுபட வேண்டும், நீங்க நீக்கிறவங்களாம் திருப்பி சேர்த்துக்கோங்க, இப்போ உங்களுடைய சுய லாபத்திற்காக எல்லாரையும் ஒதுக்கி வைக்காதீங்க என்று நிறைய அதிமுக நலன் விரும்பிகள் சொல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துளியும் செவி சாய்த்து கேட்கவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய தலைமையை நிரூபிக்க வேண்டும், அவர் அந்த ஒற்றை தலைமையை எப்படியாச்சும் கேப்சர் பண்ணணும், மறுபடியும் இரட்டை தலைமைக்கு போயிடக்கூடாது, ஒட்டுமொத்த அதிமுகவும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய எண்ணம். இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் அவர்கிட்ட போய் இது நம்மளோட தேர்தல் கிடையாது, நமக்கு சட்டமன்ற தேர்தல் தான் கணக்கு, அப்ப எதுக்காக போட்டிடுறீங்க நாடாளுமன்ற தேர்தலில்? நிறைய தேர்தல் செலவுகள் செய்து போஸ்ட் ஒட்டி பேனர் வச்சு எத்தனையோ வேட்பாளர்கள் அவங்க சொந்த காசு போட்டு செலவு பண்ணி அதிமுகவுடைய கட்சி நிர்வாகிகள் உழைத்து அவர்களுடைய உழைப்பை நீங்கள் கொச்சைப்படுத்துறீங்களா? உங்களுக்கு இந்த தேர்தல் பொருட்டே இல்லைன்னா நீங்க நிக்காமலே போயிடலாம் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. பட் ஸ்டில் அதிமுக பாராளுமன்ற தேர்தலையும் லைட்டா எடுத்துக்கிட்டு கிடையாது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தொண்ணூத்தி எட்டு ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அப்படி இருந்த அதிமுக பாராளுமன்ற தேர்தலையுமே சுத்தமா ரெலவன்ஸ் இல்லைனாலுமே மத்தியில இவங்க ஆட்சி புரிய போறது கிடையாது, பட் ஸ்டில் கூட்டணியே இல்லைனாலுமே அதிமுகவிற்கு என்று வாக்குகள் இருந்தன. இப்பொழுது பார்த்துட்டு என்றால் உண்மையிலே இந்த பக்கம் திமுக, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக, மத்தியில மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டிய பாஜக என்று ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன். நடுவுல இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் sellur raju அவர்களே குறிப்பிடுறாரு, நிறைய சமூகங்கள் என்று ஒரு சில குறிப்பிட்ட சமூகங்கள் என்று சொல்லி அந்த சமூகங்கள் எல்லாம் அந்த சமூகத்தை தவிர இன்னும் பல பல மக்கள், சாதாரண மக்கள் modi க்கு வாக்களிப்போம் என்று வாக்களித்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை மதுரை, அந்த மதுரையிலேயே மூன்றாவது இடத்துக்கு போயிருக்குன்னா எங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு, அதிர்ச்சியா தான் இருக்கு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதை தேர்தலுக்கு முன்னாடி சொல்லும் போதெல்லாம் இல்ல இல்ல அதிமுக கூட்டணி அப்படியே ஜெயிச்சிரும், பாஜக இல்லை என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டு தேர்தலையுமே பாஜக கூட்டணி இருந்ததுனால தான் நாங்க ஜெயிக்கல, சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடல அப்படின்னு சொன்னாங்க. பிளஸ் bjp ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் அதிமுக போன்ற ஒரு பாசிட்டிவ் ஃபோர்ஸோட இணையும் பொழுது ஒட்டுமொத்தமாக நெகட்டிவ் ஆயிருது, அதனால எங்களுக்கு ஓட்டு போடல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போடல, இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போடல சொல்லிட்டு இருந்தாங்க. கூட்டணி பிரியும் போது நிறைய அதிமுக பிரமுகர்கள் மேடையிலேயே பேசினாங்க, உங்களுக்காக தலை நாங்க ஓட்டு போடதா இருந்தோம், ஆனா கூட bjp ன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனால நாங்க உங்களுக்கு ஓட்டு போடல, மன்னிச்சிடுங்க என்று சிறுபான்மை மக்கள் அதிமுக தலைவர்களிடம், சாதாரண கிளை தலைவர்களிடம், பூத் ஏஜென்ட்களிடம் சொல்வதை சொன்னதாக நிறைய அதிமுக பிரமுகர்கள் மைக்கு பிடிச்சி பேச ஆரம்பிச்சாங்க. என்று bjp யோட கூட்டணி அருந்ததோ அன்று முதல் சிறுபான்மை மக்கள் மீண்டும் அவர்களுக்கு வாக்களிக்க போறதாக அவர்களுக்கு ஒரு பிம்பம். அதனால நிறைய மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிஏஏவை ஆதரித்து வாக்களித்த அதிமுக சிஏஏவை எதிர்க்க ஆரம்பித்தது. யூனிஃபார்ம் சிவில் கோடை ஆதரித்த ஜெயலலிதா அவர்களுடைய கட்சி அதிமுக இப்போது எதிர்க்கிறது யூனிஃபார்ம் சிவில் கோடை. இதெல்லாம் கூட பரவாயில்ல, எஸ்டிபிஐயோட கூட்டணி வைக்கிறாங்க. ஒரு படி மேல போயிட்டு கோவை சிறைவாசிகளை, எப்பேற்பட்ட சிறைவாசிகள், கோவை குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசுகிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒட்டுமொத்தமா மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்று இறங்கிய பிறகும் இன்று sellur raju அவருடைய வாயாலேயே ஒத்துக்கிறாரு, எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டுகள் கிடைக்கும் என்று நம்பினோம், ஆனால் கிடைக்கவில்லை. சிறுபான்மை மக்கள் மதச்சார்பற்ற மக்கள், அது மத்தியில ராகுல் காந்தி வரணும் அப்படின்னு ஓட்டு போட்டாங்க, ஏன் நீங்க மதச்சார்பற்றவர்கள் இல்லையா?
என்ற கேள்வி அதிமுகவை நோக்கி வருமா இல்லையா? ஸோ அதனால தான் ஒவ்வொரு வார்த்தை பேசும்பொழுதும் பார்த்து பக்குவமாக பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் அரசியல் மரபு. நீங்க உங்களுடைய பிரஸ் மீட்ல ஏதோ சொல்றீங்க, எதிர்கட்சிக்காரங்க உங்க மேல என்ன விமர்சனம் வைக்கிறாங்களோ எல்லாத்தையும் நீங்களே ஒத்துக்கிறீங்க. தவளை தன் வாயால் கெடும் போல நீங்களே வந்து சிறுபான்மை மக்கள் எங்கள் ஓட்டு போடல, மத்தியில modi தான் வரப்போறாருன்னு மக்கள்லாம் modi ஓட்டு போட்டாங்க, நாங்க நடுவுல மாட்டிக்கிட்டோம், பாஜக ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருச்சு, அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிருச்சு என்று இதெல்லாம் விமர்சனமாக அதிமுகவை நோக்கி வைக்கப்படுகிறதோ அதை எல்லாத்தையுமே ஒரு முன்னாள் அமைச்சரே வந்து வாண்டடாக ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு இவருடைய ஸ்டேட்மெண்ட். பட் ஸ்டில் இன்னும் ஒரு சில பேர் அதிமுக காரங்க சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட யாராவது சொல்லுங்க, தமிழ்நாட்டில் பதிமூன்று தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. பாஜக கூட்டணி அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. அது தவிர கன்னியாகுமரியில நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அதிமுக. ராமநாதபுரத்திலும் திருநெல்வேலியிலும் வெறும் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நாம் தமிழரோட அதிகமாக வாக்கு வாங்கியிருக்கு. ரெண்டாயிரம் ஓட்டு அங்கேயும் கம்மியா இருந்துச்சுன்னா அங்கேயும் நான்காவது இடத்துக்கு போயிருக்கும். இப்படி இவ்வளோ ஒரு புவர் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய லீடர்ஷிப் மேல கேள்விகள் வருமா வராது? உடனே நீங்க பாஜகவை பார்த்து நீங்க ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல என்று ஒரு சில பேர் சொல்லுவாங்க. நினைச்சு பாருங்க, பாஜகவிற்கு இங்கு இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே இனிமேதான் கட்ட வேண்டும், கோட்டையை கட்ட வேண்டும். ஆனா அதிமுக ஆல்ரெடி கோட்டையை கட்டி ஆண்டு அனுபவித்திருந்தாங்க. ஆனா அவர்களுடைய இந்த வீழ்ச்சி என்பதுதான் அதிமுக தொண்டர்களை ரொம்பவே உறுத்த வேண்டும். ஹிஸ்டாரிக் புவர் பெர்ஃபார்மன்ஸ், தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வி, பல தொகுதியில டெபாசிட் போச்சு, கன்னியாகுமரி டெபாசிட் போச்சு, திருநெல்வேலி டெபாசிட் போச்சு, ராமநாதபுரம் டெபாசிட் போச்சு, வடக்குல வேலூர்ல டெபாசிட் போயிருக்கு, தேனியில டெபாசிட் போயிருக்கு. இப்படி டெபாசிட் மேல டெபாசிட் இழந்து இந்த அளவுக்கு படு கேவலமான பெர்ஃபார்மன்ஸ் அதிமுக வரலாறுல யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. அதனாலதான் சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலம் என்று. இன்னொரு நான் ஒரு செய்தியை பார்த்தேன். அது என்னன்னா, நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாடு ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. சிறுபான்மை மக்களின் மனநிலை மாறும் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தொண்டர்கள் யாரும் துவண்டு விட வேண்டாம், சிறுபான்மை மக்களின் மனநிலை எதிர்காலத்தில் மாறும் என கட்சி நிர்வாகிகளிடம் இபிஎஸ் பேச்சு. எங்க நாகை மயிலாடுதுறை நிர்வாகிகள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி உரை என்று போட்டிருக்காருங்க. அதாவது வருங்காலத்துல சிறுபான்மை மக்களுடைய மனநிலை மாறும், அது வரைக்கும் நீங்க இந்த சூடோ செக்குலரிசம் போலி மதச்சார்பின்மை நாடகத்தை போடுங்க, எப்படியாச்சும் அவங்களை மயக்கி நம்ம ஓட்டு வாங்கிடலாம் என்று இவர்கள் நினைக்கிறாங்க போல. அதனால்தான் இவர்கள் சிஏவை எதிர்க்கிறதும், யூனிஃபார்ம் சிவில் கோடை எதிர்க்கிறதும், இப்பொழுது கோவை சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்வதும், இன்னும் நிறைய மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறதும், எப்படியாச்சும் சிறுபான்மை ஓட்டுகளை பெற்றுவிட வேண்டும், எஸ்டிபியோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே எஸ்டிபியோட கூட்டணி வைத்தது இவர்களுக்கு பயன் அளித்ததா என்று பூத் வைஸ் எடுத்து பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும், சுத்தமாக பயன் அளிக்கவில்லை. அவங்க என்ன மாறாக அவர்களிடம் இருந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்ஸ், ஜெயலலிதாக்காகவும் எம்ஜிஆருக்காகவும் தேசியவாதிகளாக இருந்த ஓட்ஸ், அதிமுக மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும், அவர்களுக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்கு அப்படின்னு நம்பினவர்கள் கூட இப்பொழுது அந்த இடத்துல நகர்ந்துட்டாங்க. சோ இப்படி இக்கட்டான சூழலுக்கு அதிமுகவை தள்ளியதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் பெரும் பங்கு என்று அதிமுக நிர்வாகிகள் இப்பொழுது எழுத தொடங்கியிருக்காங்க. இப்போது எப்படியாவது நாம் தமிழரிடம் கூட்டணி வைக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் நாம் தமிழர் வளர்ந்து கொண்டு வருது, அவங்களோட கூட்டணி வச்சா நம்ம அப்படியே ஜெயிச்சிடலாம் என்று ஒரு புறமும், தமிழக வெற்றி கழகம் தவெகவோட விஜயோட கூட்டணி வைக்கணும் என்று மறுபக்கமும், ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் நாம் தமிழர் கூட்டணி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் அதிமுக தவெக இந்த மூன்று கட்சிகளை கூட்டணி வைத்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று நிறைய பேரை சொல்ல ஆரம்பித்திருக்கார்கள். இதுதான் உண்மையிலேயே நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஜக கூட்டணி இல்லைன்னா நீங்க ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ற போதெல்லாம் நாங்க எப்பேற்பட்ட கட்சி தெரியுமா, தமிழ்நாட்டை அதிகமான ஆண்டுகள் ஆண்ட கட்சி, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சி, உங்களெல்லாம் கூட்டணி தேவை இல்லை என்று சொல்லி வெளியேறியவர்கள் அவர்களுடைய நிலைமையை இப்பொழுது பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. தவெகவோட கூட்டணி, நாம் தமிழரோட கூட்டணி என்று யாராவது கூட்டணிக்கு வந்துட மாட்டாங்களா, நம்ம இந்த நிலைமையிலேருந்து பத்து தோல்வியிலேருந்து எப்படியாவது மீண்டு வந்துட மாட்டோமா, விக்கிரவாண்டியில வேற நம்ம பயந்து ஓடிட்டோமே அப்படின்னு மக்கள் சொல்றாங்களே, எப்படியாவது மக்கள் ஆதரவை பெற வேண்டும் என்று ஒரு டெஸ்பரேஷன்ல இருக்காங்க அதிமுகவுடைய தொண்டர்கள். இதற்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்ற நம்ம சொல்ல. ஸோ அந்த வட்டாரங்கள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதிமுக எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். ஒரு வணக்கம். வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.